அரசியலுக்கும் குடும்பத்துக்கும் நடுவே ஒரு மனிதன் சிக்கிக் கொண்டு போனார். அப்பாவாக இருந்தவர் ஒரு தமிழகத்தின் தலைவன். ஆனா மகனாக இருந்தவர் அழகு போல தோன்றிய குரலோடு மௌனமாக காணப்பட்டார். இவர்தான் மு.க. முத்து, திமுக தலைவர் கருணாநிதியின் மூத்த மகன். இவருடைய வாழ்க்கை சினிமாவுக்கும் அரசியலுக்கும் நடுவே தொலைந்த ஒரு கதையா. 1948ஆம் ஆண்டு கருணாநிதிக்கு முதலாவது மனைவி பத்மாவதி தாயார் வழியாக பிறந்த மகன்தான் மு.க. முத்து. பத்மாவதி அவர்கள் முத்துவை பெற்ற சில வருடங்களுக்கு பிறகு மறைந்து விட்டார். முத்துவை வளர்த்தது கருணாநிதியின் இரண்டாவது மனைவி தயாளு அம்மாள் தான். முத்துவின் சிறு வயதிலிருந்து அவருக்கு இசை, நாடகம், பேச்சு அனைத்திலும் ஈடுபாடு இருந்தது. கருணாநிதியின் ஆசை தன் மகன் ஒரு பெரிய நடிகராக வளர வேண்டும் என்பதுதான்.
பூக்காரி, பிள்ளையோ பிள்ளை, அணையா விளக்கு ஆகிய படங்களில் நடித்திருந்தார் மு.க. முத்து. 1970களில் கதாநாயகனாக நடித்திருந்தார். சமையல்காரன் போன்ற இவரது படங்கள் தமிழ் சினிமாவில் நல்ல வரவேற்பை பெற்றது. தந்தையின் கலை ஆர்வத்தைப் போல மு.க. முத்துவும் நாடகங்களிலும் பின்னர் திரைப்படங்களிலும் நடிக்கத் தொடங்கினார். 70களில் திமுக மேடைகளில் கட்சியின் கொள்கையை விளக்க பாடல்களை பாடி மக்கள் மத்தியில் பிரபலமானார். எம்ஜிஆருக்கு போட்டியாக கருணாநிதியால் திரைத்துறைக்குள் கொண்டு வரப்பட்டவர் மு.க. முத்து. அவர் நடித்த திரைப்படங்களில் பிள்ளையோ பிள்ளை, பூக்காரி, சமையல்காரன், அணையா விளக்கு ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. அவர் சில பாடல்களையும் பாடியுள்ளார். அவரது நடிப்பு மற்றும் தோற்றம் எம்ஜிஆர் போலவே இருந்ததாக அந்த காலத்தில் சொல்லப்பட்டது.
தந்தையின் காலடியில் நடக்க வேண்டும் என்பதே மகனின் ஆசை. ஆனாலும் 1970களில் முத்து திடீரென திமுகவிலிருந்து விலகி அதிரடி முடிவெடுத்து எம்ஜிஆர் கட்சியான அதிமுகவில் சேர்ந்தார். அவர் நேராக எம்ஜிஆர் மாதிரியாகவே மாறினார். இதுவே அவரது வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்பம். தந்தை மற்றும் மகன் இடையே ஏற்பட்ட மனவிலகலால் தந்தை மகன் உறவு முற்றிலும் முறிந்தது. திரையுலகம் கைவிட்டது, அரசியலும் துரத்தியது. அந்த நிலைமையில்தான் மு.க. முத்து ஆழ்ந்த தனிமையிலும் நிசப்தத்திலும் வாழ்ந்தார். குடும்ப நிகழ்ச்சிகளில் கூட அவரை பெரும்பாலும் காண முடியாது. பல ஆண்டுகள் வரை அவர் ஓரமாகவே வாழ்ந்தார். கருணாநிதி அவருடன் தொடர்பில் இருந்தாரா? இருந்தாலும் அதுதான் மர்மம். ஆண்டுகள் கழிந்த பிறகு மு.க. ஸ்டாலின் தான் திமுகவின் அதிகாரப்பூர்வ வாரிசு என அறிவிக்கப்பட்ட போது முத்து அவருக்கு எதிரே எந்த எதிர்ப்பும் காட்டவில்லை. ஆனால் பொது வெளியில் அவர் வெளியூரில் இருந்தது மட்டுமே உண்மை. அவரின் வாழ்க்கை ஒரு சோக நாடகம் போல் நகர்ந்தது.
இன்று ஜூலை 19, 2025 அன்று மு.க. முத்து உடல்நலக் குறைவால் காலமானார். அவருக்கு வயது 77. அவரது இறப்பில் திமுக பக்கத்தில் இருந்து மரியாதை வழங்கப்பட்டது. ஆனால் மக்கள் மனதில் அவரை பற்றிய உண்மையான நினைவுகள் மட்டும் உயிரோடு உள்ளன. ஒருவன் மாநிலத்தின் மகனாக வளரலாம், ஆனாலும் தந்தையின் மகனாக இருக்கும்போது மட்டும்தான் பாசத்தை உணர முடியும். முத்து ஒரு பாலமாகவே இருந்தார். கலை, அரசியல், குடும்பம் எல்லாமே இருந்தும் தனிமையில் வாழ்ந்த ஒருவர் தான் முத்து. முத்துவின் வாழ்க்கை உணர்ச்சிகளாலும் அரசியல் திருப்பங்களாலும் மனிதநேய வெறுப்பாலும் நிரம்பியது. அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற உண்மைகள், மர்மங்கள், அரசியல் பின்னணிகள் வருவதற்கு நமது Suriyaa's Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.